Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் நைன் கரைசல்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருமடி கரைசல் என்பது மூன்று கூறுகளை கொண்டது. இந்த கூற்று வந்து தவறு. இப்போ ஆன்சர் ஃபஸ்ட்டு தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. மூன்று இதை கட் பண்ணிவிட்டு இரண்டு, அதாவது இருமடி கரைசல் என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. ஸோ அதான் வந்து சரியான கூற்று. இப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று என்னென்னா, இருமடி கரைசல் என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன், ஒரு கரைசலில் குறைந்த அளவு கொண்ட கூறுக்கு கரைப்பான் என்று பெயர். ஒரு கரைசலில் குறைந்த அளவு கொண்ட கூறுக்கு கரைப்பான் என்று பெயர். இது வந்து தப்பு. இந்த கூற்று வந்து தவறு. ஏற்கனவே கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் இது பார்த்துருக்கோம்ல. ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புகள், கோடிட்ட இடங்களை நிரப்புகள் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டின், ஒரு கரைசலில் உள்ள மிக குறைந்த அளவு கொண்ட கூறினை டேஸ் என அழைக்கிறோம், கரைபொருள் என அழைக்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். சப்போ இதில் வந்து கரைப்பான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. இந்த இடத்துல இருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரைப்பானை கட் பண்ணிவிட்டு கரைபொருள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சப்போ சரியான கூற்று என்ன? ஒரு கரைசலில் குறைந்த அளவு எடை கொண்ட கூறுக்கு கரைபொருள் என்று பெயர். Okay, next third question, sodium chloride நீரில் கரைந்து உருவாகும் கரைசல் நீரற்ற கரைசல் ஆகும். நீரற்ற கரைசல் ஆகும். இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, இந்த நீரற்ற இதை கட் பண்ணிட்டு நீர் கரைசல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியான கூற்று என்னன்னா, சோடியம் குளோரைடு நீரில் கரைந்து உருவாகும் கரைசல் நீர் கரைசல் ஆகும். இதுதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், பச்சை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு. பச்சை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு நம்ம பொறுத்துகளை பார்த்தோம்ல. அது வந்து நீல விட்ரியால். பொறுத்துகளை பார்த்தது வந்து நீல விட்ரியால். நீல விட்ரியாலோட இது என்னது? மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? C U S O four five H two O அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்கே வந்து பச்சை விட்ரியால், அதனோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பச்சை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து M G S O four seven H two O அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து தவறு.
சரியான பதில் என்னென்னா இது வந்து எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் கிடையாது, எஃப்இஎஸ்ஓ ஃபோர். இந்த எம்ஜியை கட் பண்ணிவிட்டு எஃப்இன்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் சரியான சரியான பதில் என்னென்னா பச்சை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு F E S O four seven H two O, F E S O four seven H two O. Okay, இப்போ ஒரு கொஸ்டின் நீங்கள் ரீட் பண்ணும்போது அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து முன்னாடி எந்த கொஸ்டினாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதையும் இது கூட வந்து ரிலேட் பண்ணி நீங்கள் வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க. ஸோ அப்படி ஞாபகப்படுத்தும் போது உங்களுக்கு அது வந்து மறக்காது. ஓகே, சரி, பச்சை விட்ரியால்னால் நம்ம இந்த விட்ரியால் அது சம்மந்தமாக நம்ம வந்து நீல விட்ரியால்னு படிச்சிருக்கோம். அப்போ அதுக்குள்ள ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வாட்டி ரீகால் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, next fifth question, silica gel காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொள்கிறது, ஏனெனில் அது ஒரு ஈரம் உறிஞ்சும் தன்மை கொண்ட சேர்மமாகும். இந்த கூற்று வந்து சரி. சிலிக்கா ஜெல் காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொள்கிறது, ஏனெனில் அது ஒரு ஈரம் உறிஞ்சும் தன்மை கொண்ட சேர்மமாகும். ஆன்சர் வந்து சரி. இதோட யூனிட் நைனில் உள்ள சரியா தவறா அது கீழே கொடுத்துருந்த கொடுத்துருக்கூடிய ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.